தமிழ்நாட்டை வடிவமைத்த நவீன அரசியல் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞருக்கு ஒன்றிய அரசு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. ஐந்து முறை முதல்வர், தோல்வியே அடையாத சட்டமன்ற உறுப்பினர், திமுக என்ற கட்சியை அடித்தட்டு மக்களின் அரசியல் அடையாளமாக மாற்றியவர், தன் எழுத்தாலும் பேச்சாலும் தமிழ்நாட்டின் முதல்வரான பத்திரிகையாளர், கதைவசன கர்த்தா என இந்திய அரசியல் வானில் ஒரு நட்சத்திரமாக விளங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருக்கு ரிசர்வ் வங்கி அளித்துள்ள அங்கீகாரம்தான் இந்த நூறு ரூபாய் நாணயம். கலைஞரின் சிந்தனை போக்கில் அவர் உதிரத்தில் ஊறியிருந்தது தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்ற சிந்தனைதான். அதை வெற்றிகரமாக மாற்றி மக்களுக்கு வாழ்வளித்தவர். தமிழ் வெல்லும் என்ற வாசகத்தோடு நூறு ரூபாய் நாணயத்தில் வீற்றிருக்கிறார்.
கலைஞர் வந்து ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு அஞ்சு ஆறு அரசியல் முக்கிய தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர். எப்படி மகாத்மா காந்தி, நேரு போல ஒரு முக்கியமான தலைவர். உதாரணம் என்ன சொல்லணும்னு வந்து பார்த்தோம்னா, தெரியாத விஷயம், ஏழாயிரம் நாட்கள் ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கார். இந்தியாவில் யாருமே அவ்வளோ நாட்கள் முதலமைச்சராக இருந்ததில்லை, கிட்டத்தட்ட ஏழாயிரம் நாட்கள். அது மட்டும் இல்லாமல் எண்பது எண்பது வருஷம் அவர் வாழ்க்கையை வந்து அவர் பொது வாழ்க்கைக்கு அர்ப்பணிச்சிருக்கார். எண்பது வருஷம், பதினாலு வயசில் வந்து அவர் இறக்குற வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ஒரு தேர்தலையும் தோற்காமல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். இது வந்து இந்தியாவில் வந்து எந்த அரசியல் தலைவருக்குமே இந்த அளவுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி கிடையாது. ஸோ இதை வந்து அறிஞர் அண்ணா அப்புறம் நம்ம தல தலைவர் கலைஞருக்கு கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சம். அது அவர் வந்து ஒரு தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியாவிலே ஒரு யூனிக்கான மாநிலம். எதை வச்சு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சமூக பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. நமக்கு போட்டிக்கு யார் இருக்காங்கன்னு பார்த்தா கேரளா, இமாச்சல் பிரதேசம். அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி, இண்டஸ்ட்ரியல் க்ரோத், தொழில் வளர்ச்சி, அதுலேயும் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. நமக்கு போட்டிக்கு யார் வரான்னு பார்த்தா மகாராஷ்டிரா வராங்க, ஓரளவுக்கு குஜராத் வராங்க. ஆனால் இந்த குஜராத்தும் மகாராஷ்டிராவும் சமூக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவில் பின்னடைவில் இருக்காங்க. அதே மாதிரி நமக்கு ச சமூக பொருளாதார வளர்ச்சியில் போட்டிக்கு வர கேரளாவும் ஹிமாச்சல் பிரதேசம் தொழில் வளர்ச்சியில் ரொம்ப பின்னாடி இருக்காங்க, இருபது இருபதுக்கு மேலே. ஸோ இதுக்கு வந்து முக்கிய பங்களிச்சது வந்து கலைஞர் அவர்கள். எதனாலனா அவர் சம் சமூக நீதிக்கும் குரல் கொடுத்தாரு, தொழில் வளர்ச்சி குரல் கொடுத்தாரு. உதாரணம் நாம சொன்னால் சமத்துவபுரம் கலைஞர் ஆரம்பிச்சது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் கலைஞரோட திட்டம், சரிங்களா? பெண்கள் இல்லை சொத்து சம உரிமை கலைஞர் திட்டம். தொழில் வளர்ச்சிக்கு போனீங்கன்னா சிட்கோ, சிப்காட், டிட்கோ, இது டைடல் பார்க், இந்தியாவிலே முதல் முறையாக ஐடி பாலிசி ஒரு மாநில அரசு கொண்டு வந்தது, எல்லாமே கலைஞர்கள் கொண்டு வந்தது. அதே மாதிரி ஹூண்டாய், ஃபோர்டு போன்ற நிறுவனங்கள் கொண்டு வந்ததுக்கும் அவர் தான் காரணம். ஸோ ரெண்டுலேயுமே அவர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கார். ஃபோ ஃபோக்கஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு முன்னோடி மாநிலம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு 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 முன்னோடியாக திகழ்ந்திருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வரதுக்கு முன்னாடி தமிழ்நாடு தனிநபர் வருமானமும் உத்தரப்பிரதேச தனிநபர் வருமானமும் ஒன்று. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞர்கள் ஆட்சியை விடுறாரு. கடைசி தடவை முதலமைச்சராக வந்து ஆஃபீஸை டெமிட் பண்ணும்போது தமிழ்நாடோட தனிநபர் வருமானம் நாலு மடங்கு அதிகம் உத்தரப்பிரதேசோட. எல்லாமே இதுக்கு அஸ்திவாரம் போட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி ஏழு. அதை தான் நம்ம கண்டினியூஸாக பண்ணிட்டு வரோம் திட்டங்கள், சரிங்களா? இதுக்கு வந்து முக்கியத்துவம் அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய அரசு ஓட சேர்ந்த ரிசர்வ் வங்கி வந்து நூறுரூபா காயின் காயினை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அதோட சிறப்பு அம்சம். இதில் வந்து எது எதிர்கட்சிகள் வந்து கேவலமான ஒரு அரசியல் பண்ணுறாங்க, சரிங்களா? இது வந்து ஒன்றிய அரசோட நிகழ்ச்சி. ஒரு காந்தி அவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள், இவங்களாம் வந்து முக்கியமான தலைவர்கள். அது மாதிரி தான் கலைஞரும். ஸோ அதில் வந்து எந்த கட்சியுமே வந்து அதில் வந்து அரசியல் பார்க்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஒன்றிய அரசோட நிகழ்ச்சி. அது தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர், அதனால தமிழ்நாடு நடக்குது. இப்போ நம்ம முதலமைச்சரையும் கூப்பிட்டுருக்காங்க, அதுவே தான் நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது வந்து ஒரு அறிவாலய நிகழ்ச்சி கிடையாது. நம்ம வந்து நம்ம கூட்டணி கட்சிகளை கூப்பிட வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்களை கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இப்போ நாமளே அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம நம்ம கூட்டணி கட்சிகள் எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாங்க, சரிங்களா? ஆனால் ஒன்றிய அரசு நிகழ்ச்சி நடத்தும் போது ஒன்றிய அரசு தான் வரணும். அதை புரிஞ்சுட்டு தான் ராகுல் காந்தி அவர்களே வாழ்த்து கடிதம் அளிச்சி அழி அளிச்சிருக்கார், சரிங்களா? அரசியல் ஐடியாலஜிக்கு வேறு வேறுபட்டாலும் கூட அரசு நமக்கும் பாஜகவுக்கும் ஐடியாலஜி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட சமம் கிடையாது. ஆனாலும் கலைஞர் மேலே பாஜக இருக்கவங்களும் ஒரு தனி மரியாதை, எதுக்காக? நாட்டுக்காக எண்பது வருஷம் அவர் வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரு அப்படிங்கிறதுக்காக. எல்லா கட்சி தலைவருமே நீங்கள் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, ஜேடியூ எடுத்துக்கோங்க, நிதிஷ்குமாரே ஒரு தடவை நம்ம கலைஞரை பற்றி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு என்னோட மென்டர் ராமனோகர் லோஹியாவுக்கு வந்து இவர் வந்து ஒரு மென்டராக இருந்தார் கலைஞர், அதுக்காக நான் வரேன் அப்படின்னாரு. இல்லை சமாஜ்வாதி அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், இல்லை மறைந்த அகிலேஷ் யாதவ் தந்தையாக இருக்கட்டும், இல்லை சரத்பவாராக இருக்கட்டும், இல்லை உத்தவ் தாக்கரேயாக இருக்கட்டும், இல்லை உத்தவ் தாக்கரேயோட தந்தையாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்க எல்லா முக்கிய தலைவர்கள், சரிங்களா, அவங்களுக்கு எல்லாமே வந்து கலைஞர் வந்து ஒரு மென்டராக திகழ்ந்தார், சரிங்களா? ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு. அதனால தான் ஒன்றிய பாஜக அரசு திமுக வெறுத்தாலும், நமக்கு தமிழ்நாடு காசு தரலினாலும், தினம்தோறும் நமக்கு இடையூறு கொடுத்தாலும், நம்ம அமைச்சர் ஒரு முன்னாள் அமைச்சர் ஒரு ஜெயிலில் வச்சாலும், அவருக்கு வந்து பெயில் தராமல் இன்றைக்கும் பிரச்சனை பண்ணுறாங்கன்னா இருந்தாலும் கலைஞர் அவர்களுக்காக வந்து அவங்க இந்த நாணயத்தை வெளியிடுறாங்க. ஒன்றிய அரசே நிகழ்ச்சி நடத்துது. அதுக்கு நம்ம முத முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சராகவும் அவரோட பிள்ளையாவும் அந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்றார், சரிங்களா? ராஜ்நாத் சிங்கே வந்து பாராட்டினார் கலைஞரை. அதனால திமுக பாஜக கூட சேர்ந்துருச்சுங்கிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த கே இவரோட செந்தில் பாலாஜி கேஸுக்கு சாலிசிட்டர் ஜெனரல் வந்து ஆஜராக மாட்டேன் அப்படிங்கிறாரு, லேட் ஆகுங்கிறாரு. இன்னி உச்சநீதிமன்றமே அவங்கள வந்து இது இன்னைக்கு தான் கடைசி, இதுக்கு மேலே நாங்கள் வந்து இதை டிலே பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு மேலே தலையில் கொட்டு வைக்கிறாங்க. நம்ம அமைச்சருக்கு மேலே தேவையில்லாமல் பொய் வழக்குகளை போடுறாங்க, தேவையில்லாத விஷயத்த பேசுகிறாங்க. இன்னைக்கு கூட அண்ணாமலையும் பேசியிருக்காரு, எல் முருகனும் பேசியிருக்காங்க, சரிங்களா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கலைஞருக்காக அவங்க வந்து அரசியல் வேறுபாடை பார்க்கலாம், அப்படி தான் இருக்கணும். ஆனால் அது அதை புரியாத எடப்பாடி வந்து இதுலேயும் ஒரு கேவலமான அரசியல் பண்ணி இந்த க இந்த கா இந்த காயினில் வந்து த என்ன அது தமிழ் இங் ஹிந்தி இருக்குது அப்படின்னு வந்து கேவலமான அரசியல் பண்ணி பாருங்கள். இது ரெண்டு ரூபா காயின். எல்லா எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா ரெண்டு ரூபா காயின்லேயும் ஒரு பக்கம் இங்கிலீஷில் இருக்கும், ஒரு பக்கம் ஹிந்தியில் இருக்கும். அது பாருங்கள், இது ஒரு ரூபா காயின், ஒரு பக்கம் ஹிந்தியில் இருக்குது, ஒரு பக்கம் இங்கிலீஷில் இருக்குது. எல்லா காயினுமே இந்தியா சுதந்திரம் வந்ததுக்கப்புறம் ஒரு காயின் எல்லாம் அதை கூட தெரியாமல் இந்த காயினில் வந்து ஹிந்தி இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் வந்து ரெண்டு அஃபிஷியல் லாங்குவேஜ், ஒன்று ஹிந்தி, இன்னொன்று இங்கிலீஷ். இங்கிலீஷ் தான் பிரைமரி யூஸ். இது வந்தது காரணமே திராவிட முன்னேற்ற கழக போராட்டம் தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஹிந்தி தான் சோல் லாங்குவேஜாக இருக்கணும், நேஷனல் லாங்குவேஜாக இருக்கணும், தேசிய மொழியாக இருக்கணும்னு வந்தபோது நாம் போராட்டம் செஞ்சோம். அதனால தான் வந்து ரெண்டு அஃபிஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் ப்ளஸ் ஹிந்தின்னு சொல்லி அப்புறம் மற்றது எல்லாமே வந்து அஃபிஷியல் லாங்குவேஜஸ் தமிழுக்கும் வந்து அந்த கிளாசிக் ஸ்டேட்டஸ்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த காயினில் தமிழ் வெல்லும்னு எழுதியிருக்கா இல்லையா? அது கலைஞருக்கு கிடைச்ச வெற்றி, சரிங்களா? த காயினில் இருக்க, மற்ற காயினில் இல்லை, இந்த காயினில் எழுதியிருக்குல்ல, இது தமிழுக்கு கிடைச்ச வெற்றி, கலைஞருக்கு கிடைச்ச வெற்றி, தமிழ்நாடு கிடைச்ச வெற்றி, தமிழ் கலாச்சாரத்துக்கு கிடைச்ச வெற்றி.
பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் என அனைவருமே நாகரீக அரசியலின் நாயகர்களாக இருந்தார்கள். ஆனால் திமுக கூட்டணியின் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாமல் அநாகரிக பேச்சுக்களையே அரசியல் போல பேசுகிறார்கள் சிலர்.
ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் அவங்களுக்கெல்லாம் காரணம். அதாவது பொறாமை, பொச்சரிப்பு என்று கலைஞர் சொல்லுவார். இந்த நமக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த அரசுக்கு, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற குட்வில், நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிற நல்ல பெயர், இது வகைகளை வந்து பொறுத்து கொள்ள முடியலை. இப்போ இடையில வந்து எனக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீது எனக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு. சமூக நீதியின் மீது அவர்கள் எடுத்திருக்கிற பல்வேறு நடவடிக்கைகளை வந்து நான் பாராட்டுவேன். அவரை போன்ற ஒரு பெரிய பெரிய மனிதரே முதலமைச்சரை வந்து ஒருமையிலே பேசுவதை வந்து என்னால் ஜீரணிக்க முடியல. ஏன்னா அவர்களெல்லாம் முன்னுதாரணமாக திகழ வேண்டியவர்கள். அவர்களை பார்த்து தான் இளைஞர்கள் வந்து நம்ம எப்படி பேசணும். இன்றைக்கி இது வந்து ஒரு கலாச்சாரம் வந்திருக்கிறது. இது பொதுவாக இந்த சமூக ஊடகங்களினால் வந்த தீமைகளில் இதுவும் ஒன்று. அதாவது இதை வந்து முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பேசுனா அது வெளியே வராது. ஒருத்தரை போய் ஒருமையில் பேசினாலோ, ஒருத்தரை வந்து திட்டி தீர்த்தாலோ, தரக்குறைவாக விமர்சனம் செய்தாலோ எந்த பத்திரிகையிலும் அந்த செய்திகளை போட மாட்டார்கள். இன்றைக்கி வந்து எந்த ஊடகங்களிலும் அது வராது. ஆனால் இன்றைக்கி சமூக ஊடகங்கள் வந்த பிறகு அந்த you YouTube தொலைக்காட்சிகள் நிறைய வந்து இதை போன்ற பேச்சுக்களை வந்து இதை போட்ட உடனே இதுக்கு லைக்ஸ் போடுறது, இதை மாதிரி பேசுனா பாப்புலர் ஆகலான்னு நினைக்கிறது, இவர்கள் பேசுவதென்றால் நிருபர்கள் ஓடி போய் இவர்கள் எப்பொழுது பேசுவார்கள் என்று காத்து கிடப்பது, இதெல்லாம் தான் இந்த வியாதிக்கு வந்து பெரிய காரணம். இது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய தீமை.
பெரிய தலைவர்களை வந்து தரம் தாழ்ந்து பேச முடியும், பேசலாம் என்கிற ஒழுங்கின்மையை மக்கள் மத்தியில் நீங்கள் விதைத்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு எதிர்காலத்திலே ஜனநாயகம் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியது.
திமுக கூட்டணியை பிளவுபடுத்தும் நோக்கோடு பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த இரண்டு முக்கிய திட்டங்களை திமுக முறியடித்துள்ளது. ஒன்றிய அரசு பணிகளில் நியமிக்கப்படும் அதிகாரிகளை இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பணி வழங்காமல் ஒன்றிய அரசே தனக்கு வேண்டியவர்களை நியமிக்கும் திட்டம். அதை கடுமையாக எதிர்த்தது திமுக. எதிர்ப்புகள் வலுவடைந்ததால் இந்த முடிவிலிருந்து இறுதியில் பின்வாங்கியது பாஜக.
சார், இந்த லேட்டரல் என்ட்ரி விவகாரம், வக்போர்ட் விவகாரம், சரிங்களா? இதை வந்து நான் மூணாக பிரித்து சொல்கிறேன். முதல்ல இந்த சட்டங்கள் ஏன் தவறு அப்படிங்கிறத விளக்குறேன், சரிங்களா? முதல்ல லேட்டரல் என்ட்ரிக்கு வருவோம். இந்த லேட்டரல் என்ட்ரி ஒரு விஷயத்தை தெளிவாக காமிக்குது. என்ன காமிக்குது சொல்லுங்கள்? பாஜக இந்த மூவ் அவங்களுக்கு வந்து சமூக நீதியில் ஒரு ஒரு பர்சன்ட் கூட கவலை இல்லை. அவங்களுக்கு ரிசர்வேஷன், ஜாதிப்படி ரிசர்வேஷன் கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. எதனால லேட்டரல் என்ட்ரி தேவையா தேவையில்லையா பியூரோக்ரஸியில் அப்படிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் டிபேட். நாம் அதுக்குள்ளார போக வேண்டாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு வந்து பார்த்தோம்னா, என்னதான் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு ஆயிர எழுபது ஆண்டு காலமாக இருந்தாலும் மேல் பதவிகளில் வந்து ஓபிசியாக இருக்கட்டும், பட்டியலின மக்களாக இருக்கட்டும், இல்லை பழங்குடியினாக இருக்கட்டும், அவங்களோட பிரதிநிதித்துவம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன ஒதுக்கீடு செஞ்சுருக்கோமோ அதோட பாதிக்கு கூட இல்லை, அதோட ஒரு ஒன் டென்த்து தான் இருக்குது. நீங்கள் வந்து ஐஐஎம்ல இருக்கிற ப்ரொஃபஸராக இருக்கட்டும், ஐஐடியில் இருக்கிற ப்ரொஃபஸராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட இப்போ ஓபிசி இருபத்தி ஏழு சதவீதம் இட இட ஒதுக்கீடு இருக்குது அப்படின்னா பத் அஞ்சு சதவீதம் கூட இல்லை. பட்டியல மக்களுக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒரு சதவீதம் பேர் கூட இந்த கல்லூரிகளில் பேராசிரியர்களாக இருக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் பியூரோக்ரஸிலையும் அரசு பணியிலையும் எடுத்துட்டிங்கன்னா மேல் லெவலில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ யூனியன் கவர்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா செக்ஷன் ஆஃபீஸர்ஸ், அது கீழே ஒரு ப அது கீழே பொசிஷன், அதுக்கு மேலே section officers, under secretary, deputy director, director, joint director, additional additional secretary, sorry joint secretary, additional secretary, அப்புறம் செக்ரட்டரி, சரிங்களா? இதுதான் ஹைரார்கி. ஆனால் செக்ஷன் ஆஃபீஸருக்கு மேலே நீங்கள் அண்டர் செக்ரட்டரிக்கு மேலே போக போகவே ஓபிசியும் ஓபிசி மக்களும் சரி, இல்லை பட்டியலின மக்களும் சரி, இல்லை பழங்குடியினரும் சரி, அவங்களோட பிரதிநிதித்துவம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு உதாரணம் என்னென்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தி ஒயர் வந்து ஒரு கட்டுரை எழுதி டேட்டாவோட போட்டிருந்தாங்க ஆர்டிஐ வச்சு. இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருக்கிற எழுபது அமைச்சரவையில் வெறும் ஒருத்தரை தவிர மீதி இருக்கிற கிட்டத்தட்ட அறுபது சொச்சம் செக்ரட்டரிஸ் வந்து மேல் ஜாதியை சார்ந்தவங்க. ஒரு zero O B C, zero S C, zero S T.
அப்படியே அடிஷ்னல் செக்ரட்டரி வந்தாலும் எல்லாமே அஞ்சு சதவீதத்துக்கு கீழே, மூணு சதவீதத்துக்கு கீழே. ஜாயின்ட் செக்ரட்டரி வந்தாலும் அஞ்சு சதவீதத்துக்கு கீழே. ஆனால் எவ்வளோ இருக்கணும்? இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசி இருக்கணும், பதினஞ்சு சதவீதம் எஸ்சி இருக்கணும், இரு ஏழரை சதவீதம் எஸ்டி மக்கள் இருக்கணும். ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான் இருக்குது. அதே மாதிரி அது கீழே நீங்கள் டைரக்டர் வந்தாலும் அஞ்சு சதவீதத்துக்கு கீழே, டெப்டி டைரக்டர் அஞ்சு சதவீதத்துக்கு கீழே. அப்படின்னா இந்த லேட்டரல் என்ட்ரி கொண்டு வரீங்க, சரி த சரியா தவறா அடுத்த டிபேட். அப்படி கொண்டு வரீங்க, சரியா சரின்னு வச்சுக்கோ. அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? ஆல்ரெடி இருக்கிற பிரதிநிதித்துவத்தை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து ஐம்பது சதவீதம் ஓபிசி மக்கள் எடுக்கிறோம், முப்பது சதவீதம் பட்டியலின மக்கள் எடுக்கிறோம், பன்னெண்டு சதவீதம் பழங்குடியினர் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற அந்த பிரதிநிதித்துவத்திற்கு டிஸ்கிரிபன்சியை நீ சரி செஞ்சிருக்க முடியும். ஆனால் நீங்கள் ரிசர்வேஷனே வைக்கல. ஆல்ரெடி யூபிஎஸ்சி போர்டில் எல்லாம் ஆர்எஸ்எஸ் மக்களாக போட்டிருக்கீங்க. ஆர்எஸ்எஸ்க்கு ரிசர்வேஷன் பிடிக்காதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படி ரிசர்வேஷனே இல்லைன்னா என்ன ஆகும்? ஆல்ரெடி இப்போ வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி வந்து ஒரு மூணு சதவீதம் தான் ஓபிசி குரூப்பை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னா, இதை வச்சு நீங்கள் முப்பது ஆஃபீஸர் எடுக்கிறீங்கன்னா மூணு சதவீதமாக ரெண்டு சதவீதம் ஆகும். அப்புறம் ஸ்லோவாக நீங்கள் எடுத்து எடுத்து என்ன பண்ணுவீங்க? இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ளார அதை ஒரு சதவீதம் கீழே கொண்டு வந்துருவீங்க. அப்படின்னா கீழே செக்ஷன் ஆஃபீஸர் வரைக்கும் ரிசர்வேஷன் இருக்கும். ஆனால் மேலே முடிவு எடுக்கிறது யாரு? அங்கே பார்த்தீங்கன்னா zero O B C, zero S C, zero S T. அதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ லேட்டரல் என்ட்ரி இன்னொரு கேள்வி கேட்குறேன், எப்படி ரெக்ரூட் பண்ண போறீங்க? யூபிஎஸ்சி வச்சு நீங்கள் ரெக்ரூட் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் யூபிஎஸ்சி நான் எப்படி நம்புறது? ஆல்ரெடி ஒரு அம்மையார் வந்து போலி சர்டிஃபிகேட், போலி பேர், போலி சர்டிஃபிகேட், போலி கிரீமி லேயர் எல்லாம் கொடுத்து சேர்ந்துருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா இந்த அம்மா வந்து அங்கே இருக்கிற கலெக்டரோட பிரச்சனை பண்ணதுனால, அந்த கலெக்டர் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால, மீடியாவில் வந்து யாரோ ஒருத்தர் ஆர்டிஐ போட்டனால இதெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் தெரியாமல் எவ்வளோ பேர் இப்போ பண்ணின்னு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யூபிஎஸ்க்கே வந்து தரம் இல்லை. எதனால்? யூபிஎஸ் போட்டது யார்? மோதியோட நண்பர் குஜராத்லேருந்து கொண்டு வரதுக்கு ஓ யூபிஎஸ்சி தலைவராக போட்டாங்க. அப்படின்னா நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் எப்படி பண்ண போகிறேனே சொல்ல. ஸோ அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி எப்படி இருக்கும்? அப்படி லேட்டரல் என்ட்ரி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சாலும் டிரான்ஸ்பரன்சினா அதில் leader of opposition, chief justice of India, அதுக்கப்புறம் ஒரு ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ், ஒரு அகடமிஷியன்ஸ், எது எல்லாரும் இவங்க லீடர் ஆஃப் ஆப்போசிஷன்லாம் ஒத்து ஒத்து ஏற்றுக்கிட்ட ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வச்சு அவங்களுக்கு கீழே ஒரு கமிட்டியை வச்சு ஒரு ப்ராசஸ் டிவைஸ் பண்ணி அந்த ப்ராசஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக பார்க்குற மாதிரி டிரான்ஸ்பேரண்ட்டாக வச்சு நம்ம எடுத்து எடுத்தோம்னா கூட அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இதில் ஆர்எஸ்எஸ் ஆட்களை கொண்டு வந்து அமைச்சரவையில் உட்கார வைக்கிறது. ஆர்எஸ் ஆட்களுக்கு வந்து அமைச்சரவையில் உட்கார வச்சா என்ன ஆகும்? அவங்க ஆட்சிகள் மாறினாலும் அவங்க ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை செஞ்சுட்டு இருப்பாங்க. அடுத்த வர இந்தியா கூட்டணி ஆட்சியை செயல்பட விட மாட்டாங்க. இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது.
அரசு பணியாளர் நியமனம் போன்று முஸ்லிம்களுக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிக்கும் வக்பு வாரியத்துக்கு ஆர் எஸ் எஸ் நபர்களை அறங்காவலர்களாக நியமிக்கும் சட்டத்தையும் திமுக போராடி முறியடித்துள்ளது.
வக்ஃப் போர்டு விவகாரம். இப்போ வக்ஃப் போர்டு விவகாரத்தில் ஏன் இப்போ கொண்டு வரீங்க? ஒரே காரணம் தான், ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் தேர்தல் வருது. இப் நம்ம தேர்தல் வரும்போது எப்பயுமே மோடி அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன்னு காமிக்க மாட்டார். ஏன்னா எதுவுமே செய்யல. வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கேன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா வேலை வாய்ப்பை உருவாக்கலை. சரிங்களா? பணவீக்கத்தை குறைச்சிருக்கேன்னு சொல்ல மாட்டார், ஏன்னா நான் பணவீக்கம் அதிகமாயிருச்சு. இல்லை இந்தியா ரூபாய் அமெரிக்கன் டாலராக ஸ்ட்ரென்த் பண்ணியிருக்கேன்னா சொல்ல மாட்டார், ஏன்னா வரலாறுக்கான அளவுக்கு வீக் ஆயிருச்சு. மேக் இன் இந்தியான்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தார், எல்லாமே இப்போ make in China buy in India அந்த ஃபிலாசபி தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால இதை கொண்டு வராங்க. இப்போ நம்பு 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 தமிழ்நாட்டிலையுமே வந்து ஹெச்ஆர்என்சி இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இங்கே வக்கு வாரியம் இருக்குது. இங்கே வந்து வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியா. எண்ணற்ற மதத்தை சேர்ந்தவர் இங்கே இருந்தாலும், ஜூஸ் கூட யூதர்கள் கூட எல்லா இடத்துலையுமே துரத்தப்பட்டாலும் இந்தியாவில் மட்டும் நாம் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தோம். இந்தியாவில் வந்து ப நூற்றாண்டு காலங்களாக இருக்காங்க பீஸ்ஃபுல்லாக. அதான் இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ எல்லா ரிலீஜனுமே பீஸ்ஃபுல்லாக தான் இந்தியா. இந்தியாங்கிறது ஒரு ஐ ஐடியாலஜி, சாரி ஒரு idea. It's a it's a thinking. அதுவும் திங்கிங்னா என்ன, ஒரே திங்கிங் கிடையாது, கான்ட்ராஸ்டிங் திங்கிங். பார்த்தீங்கன்னா அமிர்தா சென் கூட ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், ஆர்குமெண்டேட்டிவ் இந்தியன். இந்தியாவே ஒரு ஆர்குமெண்ட்ல உருவானது. ஸோ அதனால் வேற்றுமைங்கிறது தான் இந்தியா, சரி. ஆனால் ஒவ்வொருத்தரும் இங்கே எப்படி ஒற்றுமையாக வாழ்றது, அதுக்கு தான் நாம் வந்து இங்கே செக்குலர் இந்தியா ஒரு செக்குலர் கண்ட்ரியாக திகழுது. ஒவ்வொருத்தர் அந்தந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு சட்டம், சரிங்களா? அதில் வந்து நான் ஹிந்துக்களை போடுவேன் எது வக்கு வாரியத்தில் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹெச்ஆர்என்சியில் வந்து மற்ற மதத்தை போட்டோம்னு சொல்லியிருந்தா ஏற்றுக்குவாங்களா? அப்படி நம்ம பண்ணவும் மாட்டோம். ஏன்னா அந்தந்த மதத்துக்கு அந்த மரியாதை கொடுக்கணும். அதுதான் அண்ணாவும் சொல்கிறாரு, சரிங்களா? ஒருவனுக்குள்ளும் ஒருவனே தெய்வம், அந்தந்த மதத்தை நம்ம மதிக்கணும். ஆனால் இப்போ கொண்டு வரதே வந்து இஸ்லாமியர்களை தூண்டுற செயலா இல்லையா? அதில் வந்து நான் ஹிந்துக்களை போடுவேன், ஏன்னா மத கலவரத்தை உருவாக்கணும். ஏன்னா எப்போ மத கலவரத்தை உருவாக்குனாலும் அது பாஜக சாதகமாக இருக்குங்கிறது ஆராய்ச்சி சொல்லுது, சரிங்களா? ரத்தத்தை உறிஞ்சி ஆட்சிக்கு வர்றது தான் பாஜக. அதனால தான் இந்த இந்த விஷயம் செய்கிறாங்க. அதை ஏன் செய்யணும், சரிங்களா? நீங்கள் டிரான்ஸ்பேரன்சி ஆல்ரெடி அதில் இருக்குது, அதில் எந்த விஷயமே தவறு கிடையாது. ஸோ இதில் இதை கொண்டு வருது வேணும்னே ஒரு கலவரத்தை உருவாகிறதுக்கான செயல். ஆனால் இப்போ என்னன்னா இந்தியா இவங்க சார்சோ பார் சார்சோ பார் நாங்கள் நானூறுக்கு மேலே பாராளுமன்ற உறுப்பினர் வருவாங்கன்னு. ஆனால் தோசோ பார் தான் பாஜக பாதி. அதனால வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி அவங்க ரெண்டு பேருமே இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. நிதிஷ்குமாரே வந்து தெளிவாக சொல்லிட்டார், நான் ஒத்துக்க மாட்டேன்னு. இவரும் சொல்லிட்டார், யார் சந்திரபாபு நாயுடு. அதனால பில் டிஃபீட் ஆயிரும். அதனால தான் அவங்க வந்து இதை அப்படியே சைலண்ட்டாக பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைச்சிட்டாங்க. ஆனால் இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி பத்தொம்போது பாராளுமன்றத்துலையும் சரி fourteen to nineteen nineteen to twenty five பாராளுமன்றம் சரி, பில்லை வந்து எந்த பில்லையுமே வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பல. மன்மோகன் சிங் பிரதம மந்திரி அந்த மாதிரி கிட்டத்தட்ட எழுபது சதவீத சட்டத்தை பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போச்சு. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி எழுபது சதவீதம், நூறு பில்னா எழுபது பில் போகும். இதில் வந்து கிட்டத்தட்ட பத்து பில்லு கீழே தான் போச்சு பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு. அட்லீஸ்ட் இப்போ சொல்லியிருக்கிறதே வந்து இந்தியா கூட்டணி கிடைச்ச வெற்றியாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அவர் அனுப்புகிறேன். ஏன்னா அவர் வந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டியை நம்பாத ஆள், ஜனநாயகத்தை நம்பாத மோடி, பாராளுமன்றத்தை நம்பாத மோடி இந்த தடவை பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புறேன்னு இருக்கார். அதுவே இந்தியா கூட்டணி கிடைச்ச வெற்றியாக நம்ம சொன்னது ஜனநாயகத்துக்கு அப்புறம் தான் இந்தியா கூட்டணி முதல் வெற்றின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்புறம் இப்போ இந்த பில்லையும் ஏன் எடுத்தாங்க திருப்பி லேட்டரல் என்ட்ரி? அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது இந்தியா ஃபுல்லாக அது பெரிய அலை ஏற்படுத்தாது. ஏன்னா மக்கள் வந்து முன்னாடி மாதிரி ஏமாற்ற முடியாது. ஏதோ ஒரு அஞ்சு வருஷம் ஏமாற்றிட்டார் மோடி, ஆனால் இப்போ அது முடியாது. இப்போ மக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க எதனால் பட்டியல மக்கள், பின் ஓபிசி, பழங்குடியின மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கலன்னு. அதனால தான் அதை எடுத்திருக்காரு. அதே மாதிரி அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுமே அதுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
திமுகவின் எந்த வரலாறும் அறிந்திராத அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அரைகுறை புரிதலோடு அறிக்கை விடுகிறார். ஆனால் பாஜகவின் காலடியில் அதிமுகவை வைத்துவிட்டு அந்த அரசியல் போதையிலேயே வீழ்ந்து கிடக்கும் எடப்பாடி பழனிசாமி வீராவேசம் பேசுகிறார்.
இல்லை, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து இவங்களோட அ பிஜேபியோட அசைவுகளுக்குள்ளே தான் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அவங்க யாரையாவது ஒருத்தரை வச்சு அந்த கட்சிக்குள்ளே ஏதோ ஒரு கேம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அது தர்ம யுத்தத்தை பற்றி குருமூர்த்தி சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம பார்க்குறோம். இதில் இப்போ வந்து இந்த தொடர் தோல்விகள், அந்த தொடர் தோல்விகளுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாவது பாஜகவும் இவங்களும் சேர்ந்திருந்தால் இதை விட அதிகமாக வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே உருவாக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிசல்ட் எடுத்து பார்க்குறப்ப அவங்க அப்படி கூட்டணியாக இருந்த பொழுது கூட அப்படி ஒன்றும் பெரிய வெற்றிகளை பெறல. இதை விட பெரிய அளவில் வாக்கு வித்தியாசம் இருந்ததையும் நம்ம தெளிவாகவே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதுமே பாஜகவுடைய அழுத்தத்துக்குள்ளே தான் இருப்பார், இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்களோட ஒரு உறவில் இருப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்கெல்லாம் இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்தா இதை வந்து நம்ம வந்து அதிமுக பலமாயிரும் அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை இவங்க சேர்ந்தா சேர்ந்ததுனால அதிமுக பயங்கரமாக பலம் பெற்றுருச்சு, இதுதான் ஜெயிக்க போகுதுங்கிற இமேஜை உருவாக்குவாங்க. ஆனால் நம்ம மொத்தமாக எடுத்து பார்க்குறப்ப டிடிவி தினகரன் கோவில்பட்டியிலேயே ஒரு தோல்வி தான் அடைகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில். இப்போ இப்போ அவர் தேனியில் அவரும் தோல்வி அடைகிறாரு, இவன் நம்ம ஓ பன்னீர்செல்வமும் தோல்வி அடைகிறார். இவங்க சசிகலாவுடைய பயணம் அப்படி பெரிய அளவில் ஏதோ மக்கள் எதிர்பார்த்து எப்பமா வருவீங்க அப்படின்னு காத்துக்கிற மாதிரிலாம் இல்லை. அப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு வலுவான கட்சியாக அது மாறுமா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவங்களே வந்து இப்போ ஆறு பேர் அவரை பார்த்ததா சொல்கிறாங்க. ஆறு பேர் பார்த்ததா அவங்க ஆறு பேரும் வெளிப்படையாக பேசவும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பேசவும் இல்லை. ஆனால் எல்லா ஊடகங்களும் அது குறித்து விவாதிச்சிருச்சு. வைகை செல்வன்ட்ட ஒரு ஊடகவியலாளர் கேட்குறாரு, ஆமாம் ஆறு பேர் போய் பார்த்தாங்க, அதை நான் எப்படி ஒத்துக்கிறது, அதை அவங்க தான் சொல்லணும், இல்லை அவங்க என்கிட்ட சொல்லணும். அப்படி கட்சியில் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறவர் கூட வந்து இந்த அந்த கட்சிக்குள்ளே என்ன நடக்குது, யார் என்ன பேசுவா, எதையுமே யூகிக்க முடியாத, தெரிந்து கொள்ள முடியாத ஒரு ஒரு அன்ஆர்கனைஸ்டு குரூப்பாக இருக்காங்க. அவங்கவுங்க அங்கங்கே ஆளுக்கு ஒரு அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆளுக்கு ஒரு பாஜக தலைவரோட தொடர்பில் இருக்காங்க. வேலுமணி பியூஷ் கோயலை சந்திச்சாருன்னு ரெண்டு நாள் நியூஸ் போடுறாங்க. அதை வேலுமணியும் மறுக்கலை, நீங்கள் சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்னு எ- எ- எடப்பாடியும் கேட்கல. அது குறித்து எந்த அது குறித்து எந்த அதிமுக காரங்களும் பேசல. ஒரு கட்சி அந்த கட்சி குறித்து இன்னொரு கட்சி கூட தொடர்புபடுத்தி அஃபிஷியலாகவே செய்திகள் வருது. அந்த கட்சியை சேர்ந்தவங்களே அது குறித்து விவாதங்கள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அது எதுவுமே அஃபிஷியலாகவும் இல்லை. இது எனக்கு என்ன புரியலை. இது ஒரு கட்சியா? இந்த கட்சிக்கு ஏதாவது ஒழுங்கு இருக்கா? விதிகள் இருக்கா? இந்த பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படிங்கிற எதுவுமே வந்து அந்த கட்சிக்கு இருக்கிற மாதிரி இந்த பத் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அப்படி தான் இருக்குது. ஒரு அன்ஆர்கனைஸ்டாக ஒரு குழு இருக்குது. அந்த குழு தேர்தல் நேரத்தில் ரெட்டலை அப்படிங்கிற அந்த சின்னத்தை பயன்படுத்தி வச்சுக்கிட்டு அங்கங்கே அவங்களுக்கு வசதியான வேட்பாளர்களை போடுறாங்க. அது ஏதோ ஒரு வகையில் வாக்குகள் விழுது. அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஒரு கட்சி நடவடிக்கையாக அந்த கட்சியுடைய செயல்பாடுகள் வந்து எங்கேயுமே இல்லை.
ஹிண்டன்பர்க் அறிக்கை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என பாஜக சொல்கிறது. உண்மையில் பங்குச்சந்தையில் பல்லாயிரம் கோடி ரூபாயை சாதாரண பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் இழந்துள்ளார்கள்.
பல லட்சக்கணக்கான கோடி வந்து பங்குச்சந்தையிலே வந்து ப புழங்குகிறது. பல லட்சக்கணக்கான பணத்தை வைத்து பங்குகளை வாங்குகிறார்கள், பங்குகளை விற்கிறார்கள். இதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய சேமிப்பு ஃபண்ட்ஸ் வந்து நிறைய நிறுவனங்கள் நடத்துகிறது. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் யார் சேமித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் சாதாரண மிடில் கிளாஸ் தான் சேமித்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து வங்கிகளில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வந்துருச்சு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து டிவிடெண்ட் வரும்போது அது ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வருது. அதுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. அதனால் நடுத்தட்டு வர்க்கத்தில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து முதலீடு பண்ணாதவர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் வந்து இன்றைக்கி வந்து நடுத்தட்டு மற்றும் அடித்தட்டு மக்களுடைய முதலீடு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமான எல்ஐசி எல்ஐசி வந்து sitting over a huge pile of cash. ஏன்னா நம்ம அத்தனை பேரும் பிரீமியம் கட்டுறோம். அந்த பிரீமியம் கட்டுற பணத்தை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து இதை போன்ற கம்பெனிகள் முதலீடு செய்கின்ற போது புதிதாக அவர்கள் வந்து ஒரு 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 புதிய வெஞ்சர், ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிற போது பங்கு மார்க்கெட்டில் வந்து எல்ஐசி வந்து இன்வெஸ்ட் பண்ணுகிறது. இப்போ கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதானியினுடைய கம்பெனிகளில் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் எல்ஐசி வந்து நிறைய ஃபண்ட்ஸு அவங்களுடைய அதாவது பெர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க. ஒரு கம்பெனியில் இதுக்கு மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த லாபம் வந்தால் வேறு விஷயம், பங்கு மார்க்கெட்டு கிராஷ் ஆகிட்டுதுன்னா அந்த நஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த நிறுவனத்துக்கு இருக்கணும். ஆகவே அதை வைத்துக்கொண்டு பல வகையான கம்பெனிகளில் கொண்டு கொடுப்பாங்க. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அதானி கம்பெனிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து அதை வந்து பண்ணக்கூடியது நம்முடைய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் இதை போன்ற பல்வேறு நிறுவனங்களுக்கு முதலீடு செய்திருக்கிறது. இந்த முதலீடுகளெல்லாம் வந்து அவங்க எதை வச்சு வாங்கியிருக்காங்கன்னா தங்களுடைய பங்குகளை பிளட்ஜ் பண்ணி தான் வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எல்ஐசி வந்து பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து இந்த ஷேர்ஸை கொண்டு போய் அவங்களோட பிளட்ஜ் பண்ணியிருப்பாங்க. ஷேரை என்ன வேல்யூக்கு பிளட்ஜ் பண்ணியிருப்பாங்க?
இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூலேருந்து அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. மார்க்கெட் வேல்யூலேருந்து ஐம்பது பர்சன்ட்டு, மார்க்கெட் வேல்யூலேருந்து அறுபது பர்சன்ட் தான் கொடுக்க முடியும். இன்றைக்கி மார்க்கெட் வேலையை வந்து ஐநூறுரூவாய்க்கு வாங்கி முந்நூறுரூவா வாங்கியிருப்பாங்கன்னு வச்சுங்க. நாளைக்கு இந்த சே கிராஷ் ஆகி போச்சுன்னா ஷேர் வந்து நூறுரூவாய்க்கு வந்துடும். அப்போது இன்றைக்கி கடன் கொடுத்த எல்ஐசி வந்து திவாலா போகும். இப்போ வரக்கூடிய நாட்களில் பிஎஃப் நிதி கூட அங்கே முதலீடு செய்யப்படுது. இப்போ சாதாரணமாக தொழிலாளர்கள்ட்ட பிடிக்கிற ப்ராவிடன்ட் ஃபண்டு எல்லா ஊர்லேயும் பிடிக்கிறோம். பீடி தொழிலாளர்கள்ட்ட பிடிக்கிறோம், மில்லில் வேலை பார்க்குறவங்க பிடிக்கிறோம், பஸ்ஸு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள்ட்ட பிடிக்கிறோம், அரசாங்க ஊழியர்கள்ட்ட பிடிக்கிறோம். இந்த பிஎஃப் பணம் வந்து ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு. அதை எங்கே கொண்டு முதலீடு செய்கிறார்கள்னு சொன்னால் இங்கே தான் கொண்டு முதலீடு செய்கிறார். ஆகவே இந்த தேசத்தினுடைய பொருளாதார சுழற்சியினுடைய இருதயமாக செயல்படக்கூடியது தான் இந்த செபி. ஆகவே அங்கே வந்து நெருக்கடி வந்துட்டுன்னு வச்சுங்க, பொருளாதாரத்தை பிளட் சப்ளையை வந்து பாதிக்கும். அது வந்து சாமானியர்களுக்கு பேரிடியாக இருக்கும். நாட்டினுடைய நம்பகத்தன்மை போயிடும். வெளிநாட்டிலிருந்து முதலீடு பண்ணவர் வரமாட்டாங்க. இது வந்து என்னடா ஒரு பனானா கண்ட்ரி, இது என்ன ஆப்பிரிக்கா மாதிரி. ஒரு செபின்னா ஒரு ரூல்ஸு ரெகுலேஷன்ஸு, முதலீட்டாளருக்கு உள்ள கைட்லைன்ஸ் என்ன, இன்வெஸ்டருக்கு உள்ள சேஃப்டி என்ன, என் பணம் வந்து போகாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம், இதெல்லாம் நினைத்து கொண்டு தான் முதலீட்டாளர்கள் வருகிறார். இப்போ முதலீட்டாளருடைய நம்பிக்கையே வந்து இது வந்து கெடுத்து விடும். அது தேசத்துக்கு பெரிய இடைஞ்சலாயிடும்.
மூன்றாண்டு கால ஆட்சியின் நிறைவில் தமிழ்ச் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் ஆதரவையும் பெற்றுள்ள முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அடுத்து வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலும் இருநூறு தொகுதிகளில் வென்று ஆட்சி அமைப்பார்.